ஆமாம், அந்த மாதிரி தான்
கோயில் டிசைன் கும்பகோணத்துக்கு
கோயில் டிசைன். பேசுறது சீக்கிரம் கல்யாணம் வரணும். வயசு என்ன தொட்டி பையன் இருக்கும் போல இருக்கு.
கிழிஞ்சது
இங்கே இலங்கை மக்கள் இங்கே வர்றாங்க, கேரளா மக்கள் வர்றாங்கன்னு வச்சுங்க.
வச்சு செய்திருக்கணும்னா எனக்கு தெரியல.
சாரி மட்டும் பண்ணுறோம் நாங்கள்.
நன்றி அம்மா.
அந்த திருவட்டத்தில் இழைக்கிறோம். அந்த திருவட்டத்தை இங்கே வச்சு இந்த
சரி,
ம் எனக்கு இலங்கை பாஷைலாம் லைட்டாக தெரியும். என்ன சொல்கிறீங்க, என்ன அண்ணா இப்படி செய்கிறாரு?
இதுதான் தாராசுரம் கோவில். இது இப்போ தாராசுரர் கோவிலுக்கு வந்து நிற்கிறேன் பாருங்க.
तू कोणूची का आता वसन्न तू बाटू ना इब्बी ಒಂದಿರೋದು ಉತ್ತಿರತು ಒತ್ತಗನ್ನತನ್ನ ಅಂದಗಲ ನಾನು ಸಿರಿ.
இந்த கோயிலுக்குள்ளுக்கு போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு வாங்க. கோயிலுண்ட கருவறை நாலு மணிக்கு தானே திறக்கும். இப்போ இது கோயில் முன் என்னன்னு சொல்கிறது, கொடிக்கம்பம். இங்கே சிற்பக்கலைகள் நிறைய பார்க்கலாம். இங்கே பாருங்க, வரலாறு சம்மந்தப்பட்ட ஆவணங்கள் போட்டிருப்பினம். கோயிலுக்கு மேலே போகிற பாதை வழி.
கல்லுலயே உருண்டை இருக்கும், அது வெளியில வராது.
அப்பா, ஒரு பெரிய தூணில் இப்படியெல்லாம் சிற்பங்களை செதுக்கி இருக்கிறோம்னு.
எல்லாரும் சுத்தி சுத்தி எடுத்து எடுத்து பார்ப்பாங்க, அந்த உருண்டை வெளியே வராது. அந்த உருண்டையை வச்சுட்டு அப்புறம் அந்த முகம் செதுக்கியிருப்பாங்க போல. அது எல்லாரும் அது ஹலபேடு ஹலபேடு
இதோ பாருங்க,
சொன்னியா மைசூர் போயிட்டு தானே, மைசூர் தூரமா நடக்கவே முடியல, விருந்தாவன் நல்லாவே இல்லை, அங்க போனோன்ட்டு. அது ரொம்ப அழகா இருக்கும் அந்த சிற்பம்.
இதான் பெரிய சிற்பக்கலை இருக்கு பாருங்க. ஃபுல்லாக ஒவ்வொரு தூண்லையும் செதுக்கி எடுத்து வச்சுக்கணும். எலின்ற சத்தம் கேட்குது.
இது பாருங்க, எப்படி அந்த சிற்பம் சண்டை பிடிக்கிறது போல். ரெண்டு பேர் ஜுத் சண்டை பிடிக்கணும். இந்த சிற்பக்கலையை எப்படி எடுத்து வச்சுக்கணும். நடனம் ஆடுற பெண்கள்,
ஆமா, இங்க போய் பாரு. அந்த சைடு இறங்கலாம்ல பாப்பா. குட்டி குட்டி குட்டியா இது.
சித்தர் மேட்டை,
ஆ கரெக்ட், அது மாதிரிதான் இருக்கு. இங்கேயுமே அப்படிதான் இருக்கு.
அதில் ஒரு தேர்ச்சில்லு, தேர்ச்சில்லு குதிரை வந்து தேரை இழுக்கிற மாதிரி சரி தத்ரூபமாக இருக்கு.
டான்ஸு வில்லு விடுற மாதிரி.
சரி, இந்த கோயிலை பார்த்துட்டோம். எங்கேருந்து வாரீங்க ஐயா?
திருச்சி.
திருச்சிராப்பள்ளி, திருச்சி, இலங்கை, யாழ்ப்பாணம்.
நீங்கள் இலங்கையில் இருக்கீங்களா? யாழ்ப்பாணம். ம்.
இங்கே பாருங்க எப்படி எல்லாம் செய்து வச்சிருக்கணும். மைனா மைனா அணில் எப்படி ஏறுதுன்னு பாருங்க. வா, இப்படிலாம் மதிலில் ஏறாது இல்லையே. ஏதோ ஒரு அரண்மனைக்குள்ள போகிற மாதிரி தான் இருக்கு பாருங்க. இதுல ஒரு ஆள் சந்நிதி விஷ்ணு போல. நிறைய ஆயிரங்கால மண்டபம் போல அப்படி அமைச்சு வச்சுக்கணும் பாருங்க. இந்த கல் சிவப்பு நிறத்துக்கு வந்துட்டதோ இல்லாட்டி சிவப்பு நிறத்துல இருந்ததோ இதோ பாருங்க. இதெல்லாம் என்னத்துக்கு இப்படியான அமைப்புகளில் செய்து வச்சுக்கணும்னு தெரியல. இந்த படை வீரர்கள் அதுண்ட அமைப்பை பாருங்க.
வேற என்ன தெரியல. ஓ, சின்ன சின்னது பாருங்க. இங்க பாருங்க, அந்த தண்ணி உள்ளுக்கால வந்து வடிஞ்சு இதில் இது இதுக்குள்ளால போய் வெளியில் போகிறதுக்கெல்லாம் எப்படி அந்த வடிகால் அமைப்பெல்லாம் செய்து வச்சிருக்கணுமெண்டு. உண்மையில வேற மாதிரி தானே சோழர்கள் கட்டடக்கலை. அந்த காலத்து கட்டடக்கலை எங்க, இந்த காலத்து கட்டடக்கலை எங்க? சும்மா செங்கல்லும் சீமெந்தும் எங்கள் வீட்டை கட்டி போட்டு. இந்த பக்கம் வில்வ மரம் இங்கே பாருங்க, ஒரே வடிவமைப்பில் செய்திருக்கணும். என்னத்தால பூசி இருக்கணும்னு பாருங்க. இங்கே பூச்சி இங்கே பாருங்க, அந்த காலத்து பூச்செல்லாம் இதுதான். எப்படி அதை கொண்டு வந்து பொருத்தி இந்த இதுக்குரிய ஒரு அமைப்பு வடிவமைப்பு. இப்போத்தைய இன்ஜினியர்ஸை பாருங்க, கம்ப்யூட்டரில் கீறி அப்புறம் அதை பார்த்து ட்ரோனில் எடுத்து. அந்த கால ட்ரோனும் இல்லை ஒன்றும் இல்லை. ஆனால் என்னென்ன இதுகளை வச்சு செய்திருக்கணும்னு எனக்கு தெரியல. ஆ,
நாங்கள் எல்லாமே நாங்கள் சௌராஷ்டிரா, குஜராத் சௌராஷ்டிரா.
குஜராத் நீங்களா? அது வீடியோவில் பார்த்துருக்கோம்.
ம் சௌ ஆ இங்கே காட்டு.
சொல்லுங்க.
நீங்கள் இலங்கையா?
ஓ, இலங்கை.
சரி ரைட். நாங்கள் எங்கள் இங்கெல்லாம் ஃபுல்லாக இலங்கை ரேடியெல்லாம் நாங்கள் வந்து கேட்போம்.
ஆஹா,
எங்கள் விஎஸ் அப்துல் இதெல்லாம் வந்து ஆரம்பத்துலேருந்து இலங்கை சௌராஷ்டிராங்க சொந்தமாக தயார்
வரட்டாங்க. சௌராசான்றது இப்போ என்ன, இந்த கைத்தறி தொழில் செய்கிறவையா?
கைத்தறி கைத்தறி தயார் பண்ணுறது.
அவையல் சௌராஷ்டிரான்றது தமிழ்ல
ம்
குஜராத் சௌசாரா அந்த அப்படின்னா ஒரு குஜராத் ஆக்கள் அதாவது இந்த தொழில் செய்கிறார்கள், இங்கே செய்யணும் கைத்தறி.
அதான் கைத்தறி செய்கிறவ.
அதாவது இருங்க, அங்கே போய் உங்களுக்கு எல்லாமே நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
ஆ, இந்த பாருங்க, கோயிலை பார்த்துட்டு போய் கொண்டிருக்கிறோம்.
அந்த பாருங்க, டெய்லி இந்த வானொலி நாங்கள் கேட்காத நேரம்
ஓ,
டெய்லி நியூஸ் என்னால் கேட்க முடியாமல் இருக்க
இத்தொடரில் பங்கேற்கும் நான்கு அணிகளுக்குமான தலைப்புகள் பெயரிடப்பட்டுள்ளன.
இலங்கை. இது அது சிவன், இது அம்மன்.
கோயில்.
அம்மன் கோயில். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு சொல்லுவேன். இது வந்து அந்த ஆண்டு தான்.
ஆமாம், ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூணு.
ஆ
இதா இருக்குது. இதா இது ஃபுல்லாக
நாலு வீடு தள்ளி.
இப்போ என்னண்டா இந்த அண்ணன் வந்து பட்டு புடவை செய்கிற நெசவு தொழிற்சாலை வச்சுக்காராம். இது ஃபுல்லாக அந்த அப்படியான கடைகள்லாம் கூட்டிகிட்டு போகிறார். பார்ப்போம். கைத்தறி பட்டு சில்க் அப்படியே மூன்று ரெண்டு மூன்று நாலு காதம் என்ற கடவுள் உள்ளுக்கு ஒரு வீடு இருக்கு. அம்மு சில்க்ஸ். அவர் வந்து கூட்டிகிட்டு போகிறார். எங்கள் அண்ணன் இப்போ சில்க் பட்டு புடவை எடுக்க போகிறார். போய் பார்ப்போம் வாங்க. அப்பா இந்த வீட்டு இருக்கிறதே தெரியலையே. இங்க பாருங்க. ஆமாம்,
சரி, லேடிஸ் எல்லாம் இருப்பாங்க, மேலெல்லாம் தறி தறி தான்.
இதான் தறி. ஆஹா,
இப்போதான் இங்கே லேடிஸுக்கு வந்து இப்போ தான் தறியை விட்டு சாப்பிட போயிருக்காங்க. அஞ்சு நிமிஷம் தான் ஆகுது சாப்பிட போயிருக்காங்க.
என்ன கீழே இருந்துமேன்றதா
இப்போ தான் சாப்பிட போயிருக்காங்க. சும்மா ஒரு சாம்பிளுக்காக இங்கே ஒரு தறி போட்டிருக்கோம். மேலெல்லாம்
விளங்கப்படுத்த முடியுமா?
இது ஒரிஜினல். இது வந்து கர்நாடகா ஆர்டர்.
ஒரிஜினல் ஆஹா,
இந்த சாரி கர்நாடகா ஆர்டர், பெயின் சாரி. இது நெய்யறதுக்கு இருபது நாள் ஆகும். ஒரிஜினல்.
ஓ
பாருங்க என்னன்னு கரெக்டாக தெரிஞ்சுங்க. பட்டுங்கிறது இதுதான்
நூல் பட்டு நூல்.
நூல், பட்டு நூலுங்கிறது இதுதான். இதுவும் நூல். இது சாதாரணமாக வந்து simple saree, simple normal saree.
ம் ம்
சாதாரணமாக வந்து இந்த சாரி வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவா, செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் இந்த சாரியோட ரேட் வரும்.
சரி.
இதே இவருக்கு மேரேஜ்னு வச்சிங்க, மேரேஜ் என்ன இந்த மாதிரி பெட்டியில் போட்டு ஃபுல்லாக ஜரிகை போட்டு ஜரிகை போட்டு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரூபா ரேட்டு கூட வரும்.
ஆமாம், அது மரிச்சாக தான் மரிச்சாக தான் போகுது. சொல்லுங்கள். ம்
ம் ம்
அவருக்கு நான் பேசுகிறது சீக்கிரம் கல்யாணம் வரணும், வயசு என்ன டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கும் போல இருக்கு,
ம் அதில் பண்ணி கொண்டிருக்கிறார்.
இந்த இது சொல்லுங்க அதை பற்றி.
பண்ணி பண்ணி கொண்டு இருக்கார் லைட்டு.
ம்
அது மாதிரி இந்த சாரி நெய்யறதுக்கு அவ்வளோ கஷ்டம். இது வந்து நார்மல் கர்நாடகா சாரி.
ம்
இதில் டிசைன் போட்டதெல்லாம் பீரோவில் இருக்கு, நான் காட்டுறேன். இதெல்லாம் ஒரிஜினல். இதெல்லாம் தொழில் அழிஞ்சிருச்சு சுத்தமாக. கிட்டத்தட்ட இங்கே பத்தாயிரம் பேர்கிட்ட நெஞ்சிட்டே இருந்தாங்க.
ஓ
ஆ
இப்போ இதில் நெஞ்சால் இரநூறுவா தான் கூலி கிடைக்கும். ஒரு நாளைக்கு இவ்வளோ தான் நெய்ய முடியும். ஒரு நாளைக்கு இவ்வளோ தான் நெய்ய முடியும்.
ம்
ஒரிஜினல். இந்த சௌராஷ்டிராங்கிறவங்கலாம் கௌரவம் பார்ப்பாங்க, வேறு எந்த வேலைக்கும் போக மாட்டாங்க. சௌராஷ்டிராலாம் இவங்க மாதிரி தான் இருப்பாங்க, எல்லாம் சிவப்பாக தான் இல்லை இங்கே உள்ளவங்க உங்கள் உங்களை
இவர் அங்கே வந்த
குஜராத் அவர்.
பார்த்து நான் சௌராஷ்டிரா தான் நினச்சிட்டேன்.
ம்.
அவர்
அவர் தாத்தா அந்த ஊர்.
தாத்தா இந்த ஊர்.
ம்.
உண்மையாவா?
ஆனால் இதுதான் குலத்தொழில். கிட்டத்தட்ட இங்கே ஐம்பது பெர்சன்ட் சௌராஷ்டிரா தான். இங்கே தயார் பண்ணுறது தான் இலங்கை. இலங்கை நீங்கள் இலங்கையில் ஒரு பட்டுப்புடவை எடுக்கணும்னா இது நேரத்துக்கு பதினஞ்சு பதினேழு நாள் ஆகும்.
ஒரு சாரி வந்து எத்தனை நாள் செய்யுது?
இப்போ இலங்கையில் நீங்கள் ஒரு பட்டுப்புடவை எடுக்கணும்னு வச்சுக்கிங்க, இங்கே காஞ்சிபுரம் தமிழ்நாட்டில் தயார் பண்ணுறது தான் மலேசியா, சிங்கப்பூர் எல்லா ஊருக்கும் போகும். இங்கே இலங்கை மக்கள் இங்கே வர்றாங்க, கேரளா மக்கள் வர்றாங்கன்னு வச்சுங்க, இங்கே இந்த ஊரில் இருக்க ஒரு மெமரிக்காக எடுத்துகிட்டு போய் அங்கே கொண்டு போய் கொடுப்பாங்க. இதுதான் சப்ஜெக்ட் சுருக்கமாக.
ம்.
இங்கே இந்த வீடெல்லாம் எப்படின்னா ராஜா காலத்தில் எங்களுக்கு குடி வச்சது.
இது வந்து நான்
ஆ
ஓஹோ.
அவங்க வந்து சாதா எல்லாம் கட்ட மாட்டாங்க, சாதா பட்டெல்லாம் கட்ட மாட்டாங்க, கைத்தறி கட்டுவாங்கன்னு.
ஆ இப்படி கைத்தறி தான் கட்டுவாங்க.
அவங்க வந்து அங்கே குஜராத்தில் பிரச்சனை நடக்கும்போது
இது என்ன போடு நூல் போடுறீங்களா அது?
நூல் நூல்
இங்கே பாருங்க, இந்த பாருங்க, இப்படி அமுக்குறேன்ல, இப்படி அமுக்குனோன்னா
ஆ
நூல் அங்கே வந்து
இந்த பாருங்க, இந்த நூல் இப்படி போயிடும்.
எப்படி போடுறீங்க?
இந்த பாருங்க, இப்படி அமுக்கு, இந்த பாருங்க,
நூல் அங்கே மேலே மேலே போயிடும்.
இந்த பாருங்க, இப்படி போகிறோம்ல, இந்த புனி இங்கே வந்துடும்.
ஆ ஆ ஓகே ஓகே ஓகே.
ஆ அப்படி.
இது ஆறாயிரம் நூல் இருக்குது இதில். இந்த பாருங்க, இதை அமுக்கிட்டு இப்படி போட்டாச்சு.
ம். ஓகே.
அதுக்கு அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பாருங்க, இந்த புனி இப்படி போகும், இப்படி போயிட்டு இப்படி வந்துடும்.
அப்பா கடும் வேலை.
அந்த அந்த மாதிரி தான் செய்ய வேண்டியதான். இதுதான் நூல், சுத்தப்பட்டு சுத்த பியூர்.
இது இது என்ன இது என்ன இதுக்கு நூல்?
இது இது நாடா, இது ஆ இது நாடா.
ஆ இங்கே நூல் இருக்கா? ரைட்டு. ஆ
நாடாங்கிறது இது இதுதான் பட்டு, சுத்த பட்டு.
பட்டு
இது பட்டு நூலா? சுத் சுத்த பட்டு நூல்.
ஆ இதுதான் பட்டு நூல், சுத்த பட்டு.
இது எங்கேருந்து இருக்குது இந்த பட்டு நூல்?
இது வந்து இது இதில் பெங்களூர் பெங்களூர் சைனா அங்கேருந்து தான் வரும் இது.
ஆ
ஆ பட்டுப்பூச்சி அங்கெல்லாம்
பட்டுப்பூச்சியிலேருந்து இருக்கா?
பட்டு பட்டு வளர்க்குறாங்க.
வளர்க்குறாங்க,
ஆ
ம் பட்டுப்பூச்சி
ஆ வளர்ப்போமே.
அங்கெல்லாம் வளர்க்குறது தான். இது சாதாரணமாக simple saree sir, simple saree.
இங்கே பாருங்க. ம்
Simple sari
இது வந்து டிசைன்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணணும்னா இவங்க பார்த்துருப்பாங்க சார், கும்போணத்தில் பார்த்துருப்பாங்க.
ம்
இருபத்தஞ்சாயிரம் வரையிலும் கூட வரும்.
ம்
எனக்கு இலங்கை பாஷெல்லாம் லைட்டாக தெரியும். என்ன சொல்கிறீங்க, என்ன அண்ணா இப்படி செய்கிறாரு, அதெல்லாம் இழுத்து பேசுவோம்.
ம் ம் காலை
ஏன்னா எங்களுக்கு இங்கே எல்லாம் ஃபுல்லாக இலங்கை பாஷெல்லாம் அங்கே பேசுவோம்.
நிற்க போகிறாங்க.
அங்கே பாருங்க, இங்கே வந்து காலையில் அமர்த்துறார்.
இந்த பாருங்க
ம் இப்படி வந்து நூலை போடுறார்.
கடும் வேலை.
நீங்கள் கும்போணம் தானே சார்?
திருச்சி
திருச்சி திருச்சி
திருச்சி. இங்கே ஃபுல்லாகவே இலங்கையர் வானிலைன்னு இங்கே கேட்பாங்க. இலங்கை வானிலைன்னா அவ்வளோ ஆர்வம், வேறு எந்த வானிலை
சரி வந்துடுவோம். நாம் அடிக்கடி வருவோம். திருவப்பூர்லாம் எல்லாம் திருப்பூர்லாம் வருவோம்.
திருக்கோணத்து மந்தியில் உடுப்பெல்லாம் கட்டுவார் வந்து.
எல்லாம் வந்து
இங்கே ஃபுல்லாகவே இந்த இலங்கை வானிலை கேட்டு அவங்க பே அவங்க இது பண்ணி தான் கேட்பாங்க.
ம்.
இது வந்து நார்மல் வாசா.
ஆ என்ன ஆஹா டைவ இது மாதிரி தான்.
இது வந்து
மேலே ஒரு தறியெல்லாம் இருக்குது, பெரிய தறி. பெரிய தறின்னா அந்த தறி வந்து ஒரு எழுபத்தஞ்சாயிரம் ஆகும் சாரி.
அது என்ன அது மேலே?
ஒரு சாரி வந்து எழுபத்தஞ்சாயிரம்ல கூட இருக்குது.
ஆ
ஒரே சாரி ஒரு லட்ச ரூபா கூட இருக்குது. இது சிம்பிள் சாரிங்கிறனால சிம்பிளாக இருக்குது.
இப்போ இந்த சாரி செய்கிறதுக்கு ஏழு நாள் ஆகும்.
குறைஞ்சபட்சம் பதினேழு நாள் ஆகும்.
பதினாலா? எத்தனை பேர் ஒரு ஆளாக வேலை செய்யணும்?
ஓப்பா
ஒரு ஆள்
ஒரு ஆள் வந்து இவ்வளோதானே. இது வந்து ஒரு ஆள் பட்டு இழைக்கணும், ஒரு ஆள் தார் சுற்றணும், ஏகப்பட்ட வேலை இருக்குது.
சரி, பதினஞ்சு நாளைக்கும் ஒரு ஆளுக்கு சம்பளம் எவ்வளோ கொடுப்பீங்க?
வெளியில் சுற்றணும். ஒரு நாளைக்கு இரநூறுவா, பதினஞ்சு நாள் பதினஞ்சு இரநூ இரநூறுவா எவ்வளோ ஆச்சு?
சரி,
அதான் அந்த கூலி வரும், அவ்வளோதான்.
மூவாயிரம் மூவாயிரம் ரூபா. மூவாயிரம் ரூபா. அப்போ எவ்வளோக்கு விற்பீங்க நீங்கள்?
இது அந்த மூவாயிரம் கூலி வருதுல. அப்புறம் பட்டு இருக்குது,
பட்டு இருக்குது.
பட்டு.
பட்டு இருக்குது, பாவு இருக்குது, எல்லாம் எல்லாம் சேர்ந்தா குறைஞ்சபட்சம் ஏழாயிரத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வரும். ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வரும்,
உங்களோட கோஸ்டே விட அப்போ உங்களோட லாபம் என்ன இதில்?
அவ்வளோதான். ஏழாயிரத்தி ஐநூறுரூவா. ஆனால் அதில் ஒரு ஆயிரரூவா இருக்கும், எப்படியும் ஒரு ஆயிரரூவா எழுநூறுவா கிடச்சிரும்.
ஆ
இது இங்கே வெளியில் மலேசியா இந்த மாதிரி இலங்கையெல்லாம் அனுப்புறதுல இன்னும் ஒரு ஃபைவ் ஃபைவ் ஹண்ட்ரட் சேர்த்து இது பண்ணுவோம்.
ம்
இந்த மாதிரி தான் சார் வரும். ஆனால் இது ஒரிஜினல், சுத்த ஒரிஜினல், சாதா எல்லாம் கிடையாது.
இப்போ இந்தியாவுக்குள்ளுக்கு ஒரு குவாலிட்டியாக, ஃபாரின் இப்போ ஐரோப்பா அப்படியான இதுகளுக்கு எக்ஸ்போர்ட் குவாலிட்டி.
எல்லாமே. இப்போ நீங்கள் யூடியூப் சொல்கிறாங்கன்னா இங்கேருந்து கொரியர் அனுப்பிடுவோம், இங்கே வர்றவங்க எடுத்துகிட்டு போவாங்க.
ஆஹா அதே குவாலிட்டியோட அனுப்புவீங்க.
அந்த மாதிரி தான், அதே குவாலிட்டி தான். இப்போ நான் பீரோவில் காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்க.
அது என்ன அது மேலே ஊசி மாதிரி?
அதான் சொன்னேன்ல, இப்போ உங்களுக்கு மேரேஜ் என்ன, நீங்கள் சாரி கூட சாரி கட்டுவீங்க, ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம்.
ஆ ஆ ஆ
இங்கே அங்கே இருக்கு பாருங்க பெட்டி, அந்த பெட்டியெல்லாம் செட் பண்ணி அந்த பெட்டியெல்லாம் செட் பண்ணி நாற்பதாயிரம் முப்பதாயிரம் பெரிய புடவை பெரிய புடவை ரெடி
ஓ ஓ ஆ ஆ சொல்லுங்க.
ஆ பெரிய
பண்ணுவோம்.
பெரிய புடவை.
உடைக்கா
பெரிய புடவை ஃபுல்லாக கயிறு வச்சு இந்த பாருங்க, இங்கே ஒரு கயிறு வந்துடும், இங்கே ஒரு கயிறு வந்துடும். இது வந்து கர்நாடகா ஆர்டர், அதனால் இதை எடுத்துகிட்டு சிம்பிளாக ரெடி பண்ணுறோம்.
ஆ சொன்னீங்க. ம் ம்
சாதாரண கல்யாண புடவைன்னா இப்போ வாங்க உங்களுக்கு காட்டுறோம். ம்
இதெல்லாம் கைத்தறி தானே?
இது எல்லாமே ஒரிஜினல்.
ஓ
இப்போ இந்த மாதிரி சாரி ரெடி பண்ணணும்னு வச்சுக்கிங்க, ஃபுல்லாகவே பெட்டி அந்த பெட்டியெல்லாம் ரெடி பண்ணிவிடுவோம். இந்த மாதிரி இது மாதிரி இது பாருங்கள், இது கேரளா ஆர்டர்,
ஓ
கேரளா ஆர்டர்.
கேரளா ஆர்டர் தான். இதெல்லாம் நம்ம ஊரில் கட்டுறது.
என்ன ரே?
இது சர்வ என்ன விலை வரும் சாதனமா?
இந்த சாரி ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
இது கை எல்லாம் கைத்தறி.
எல்லாமே கைத்தறி, சுத்த கைத்தறி தான்.
இது ஒம்பதினாயிரத்தி ஐநூறுரூவா இலங்கை காசு.
ஆமாம், இது வந்து இருபத்தஞ்சாயிரம் வரும்.
இருபத்தையாயிரம் ரூபா இந்தியா காசு.
ம்
இது
இது வந்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் வரும்.
எவ்வளோ வருது?
ஏழாயிரத்தி
ஏழாயிரத்தி
ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா.
தொள்ளாயிரம்.
தொள்ளாயிரம் ரூபா.
இங்கே ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. நம்ம வெளியில் அனுப்பணும்னா பத்து ஐநூறு வரையும் வெளியில் அனுப்புவோம்.
பத்தாயிரம்
இப்போ மலேசியா சிங்கப்பூர்லாம் பத்தாயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட இதை அனுப்புவோம். எங்களுக்கு பணம் ரோலிங் ஆகும்ல, இங்கே தயார் பண்ணுறது இது.
ஓ ஓ
இது வெளியில் நீங்கள் வாங்கினா பதினஞ்சாயிரம் எல்லாம் வாங்க முடியாது குறைஞ்சபட்சம்.
இது ஒரிஜினல் பட்டு.
இப்போ இலங்கை ஆ ஒரிஜினல் தான்.
ஒரிஜினலா? ஓ
ஒரிஜினலா?
ஆமாம், ஜரிகையெல்லாம் இப்போ ஒன்றும் கிடையாது.
இப்படி இருக்கு அந்த பேப்பர் மயக்கிழக்கு பார்க்க
இப்போ வெளியே விற்கிற இது ஜரிகையெல்லாம் கிடையாது.
ஆமாம். ம்
ஜரிகையெல்லாம் நார்மல், ஆனால் பட்டெல்லாம் ஒரிஜினல்.
கலர்கள் அப்படி நல்லா மங்க.
கலரெல்லாம் வந்து இந்த பாருங்க, இதுதான் ஒரிஜினல் பட்டு. இந்த பட்டு வந்து முதல்ல வெள்ளையாக இருக்கும்.
ஓ
இப்போ கலர் போடுறது நீங்கள்
ஆமாம், இது வந்து முதல்ல அப்புறம் கலர் ஏற்றி ஏற்றி அதெல்லாம் ரெடி பண்ணி ஒன்றுக்கு பத்து தடவை இந்த கலர் போட்டு இந்த பாருங்க இதில் போட்டு இழப்போம். இது ரெடி பண்ணி இங்கே பாருங்க, இதில் ரெடி பண்ணி இந்த பட்டில் ரெடி பண்ணி இப்படி இழைச்சி இதில் தார் சுற்றுவாங்க.
ஓ
ஆ ரைட் ரைட்.
இங்கே பாருங்கள், இதில் தார் சுற்றி அப்புறம் அதை தறிக்கு கொண்டு போவாங்க. இந்த மாதிரி பல வேலை இருக்குது. ஒரு புடவை நெய்யணும்னா அஞ்சு பேர் ஹெல்ப் இருக்கணும்.
ம் ம்
சாதாரணமாலாம் இது பண்ண முடியாது. அதனால தான் பட்டுக்கு ரேட் கூட வருது.
ஓஹோ.
ஒரே நீங்கள் மிஷினை மிஷின் பிடிச்சிலாம்
மிஷின் வந்து அந்த ரேட்டுக்கு தான். இதெல்லாம் தான் இதான் மிஷின் இருக்குது. மிஷினுக்கு மதிப்பு கிடையாது.
இது மிஷினா?
மிஷின் என்றால் உங்களுக்கு வந்து லேபர் லேபர் காசு குறைய முடியுமில்ல.
இந்த பாருங்க, அது விரும்ப மாட்டாங்க. எப்படின்னா இப்போ வெளியூர்லேருந்து வர்றாங்கன்னா இப்போ உங்கள் மேரேஜ்
இப்போ காஞ்சிபுரத்துல எல்லாம் இப்போ கைத்தறி கைத்தறியில் தானே மெஷின் தானே கூடுதலாக.
இருக்குது, அதெல்லாம் இந்த மாதிரி தான் கிடைக்கும்.
ஆ
இப்போ உங்கள் மேரேஜ் இருக்குது, இப்போ இப்போ ஒரு மேரேஜ்னு வச்சுங்க ஒரு பேச்சுக்கு, இவர் ரிலேஷனுக்கெல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கிறவங்க நாலு புடவை அஞ்சு புடவை வந்து பட்டில் தான் எடுப்பாங்க.
ம்
சும்மா இருக்கிறவங்க இந்த மாதிரியெல்லாம் சாதனம் ஆயிரத்தி அறநூறுவா தான் வரும்.
ஆ காஞ்சிபுரம் பட்டுலேயும் அப்படி இருக்குதானே, ஆயிரம் ரூபா ஐநூறுரூவா நானூறுரூவா இருந்தானே பட்டு.
இருக்குது. ஆனால் ஒரு இது ஒரிஜினல் கிடையாது, ஒரிஜினல் கிடையாது.
ஒரிஜினல் இல்லை.
கைத்தறினா தான் கூட வருது. பாருங்க, நான் அது வந்து ஒம்பது ஐநூறு சொன்னேன்ல, இதெல்லாம் சாதாரணமாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரரூவா தான் வரும்.
இந்தா
ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா.
ஆயிரத்தி தொள்ளாயிரரூவா வரும். இது இது கைத்தறி, இது மிஷின் தறி.
கையில் வித்தியாசம்.
இது மெஷின்.
ஆமாம், மிஷின் தறிக்கு வந்து எங்கே வேணாலும் கிடைக்குங்க. இப்போ உங்கள் ஊரில் எங்கே வேணாலும் இந்த இந்த மாதிரி புடவை கிடைக்கும். அதாவது எங்கே வேணாலும் இந்த இந்த கோல்டு கிடைக்கும்.
ம்
ம் ம்
இந்த கோல்டு எங்கே வேணாலும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் கைத்தறிங்கிறது கிடைக்காது.
கிடைக்காது.
இந்த புடவை குறைஞ்சபட்சம் இருபது நாள் ஆகும். இது கிடைக்காது. இது எங்கே வேணாலும் கிடைக்கும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா.
இது எங்கே வேணாலும் கிடைக்காது. அதுக்கு தான் ஆஹா, இதுதான்
இதெல்லாம் க கைத்தறி இல்லை, இது வந்து
இது இதுதான் கைத்தறி
கைத்தறி,
கைத்தறி, அது வந்து மெஷின்.
மிஷின்.
இதெல்லாம் மிஷின். அதுக்கு தான் சொல்கிறேன் நான். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா தான் வரும்.
ம்
இது ஏழாயிரத்தி ஏழாயிரத்தி எழுநூறுவா வருது பாருங்கள்.
அது துணியே வித்தியாசமாக இருக்குது சார்.
துணி வித்தியாசம், துணி வித்தியாசம் இருக்கும்.
துணி வித்தியாசம்.
ஆமாம்,
அந்த அந்த கைத்தறியனால கூட வரும். இங்கே கிட்டத்தட்ட ஒரு
இதை காட்டுங்க பாப்போம். நல்ல கலர் உண்டு, கேரளா கலர்.
எடுத்துகிட்டு போங்க சார், சூப்பராக இருக்குது.
கிட்டத்தட்ட இங்கே பாருங்க, ஒரு
வைஃபு கொடுங்க, நான் எடுத்துக்கொண்டு.
இது சும்மா
இருபதாயிரம் பேர்கிட்ட இங்கே நெஞ்சிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு எந்த இது கிடையாது.
ம்
அவங்க வந்து ரெடியாக வச்சுட்டு தறி நெஞ்சிட்டாங்க. இப்போ வந்து காலம் மாறி போச்சு. இப்போ நெய்கிறவங்கெல்லாம் ரொம்ப கம்மி.
ம் நல்ல கலர் என்ன,
இது கேரளா.
நல்ல கலர்,
இங்கே பாருங்க,
கேரளா கலர் நைஸ்.
நல்ல சிம்பிளாக இருக்குண்ணா.
இதில் எல்லாமே காஸ்ட்லி. நான் இன்னொரு விஷயம், நான் தான் ஓனர்.
அதான் எந்த கலர் கொடுக்கலாம், என்ன கலர்? ஆ
நான் எது வேணாலும் கம்மி பண்ணி என்னால் கொடுக்க முடியும். இப்போ ஒரு சாரி என்ன நீங்கள் இது பண்ணீங்கன்னா ஒரு சாரி உங்கள்கிட்ட நான் கம்மி பண்ணி கொடுக்குறேன். உங்களால் ஏதாவது ஃபோன் பண்ணி டெலிவரியில் வேறு ரேட்டெல்லாம் நான் கம்மி பண்ணி கொடுக்குறதெல்லாம் வாய்ப்பு உண்டு. இதுவும் கேரளா தான்
இதுவும் கேரளா.
வேட்டி மாதிரி கிடக்குண்ணா இங்கே.
தான் வரும். இந்த மாதிரி என்ன ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா வரும். இது டிசைனே இருக்குது பாருங்கள்.
இது பட்டு
ஆனால் பட்டு தான். இங்கே பாருங்க.
ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா,
ஆமாம்,
ஒன்பதாயிரத்தி ஐநூறு.
கிட்டத்தட்ட இலங்கை காசுக்கு முப்பத்தி ஐயாயிரம் ரூபா வருது.
அப்பா
ம் சும்மா இல்லை, முப்பத்தி ஐயாயிரம்
ஆனால் நாங்கள்
உங்களால் அதெல்லாம் எடுக்க
ரூபா.
விற்க போனாங்கடா ஒன்பதாயிரம் ரூபா விற்றோம்.
முடியாது.
ஒன்றுக்கு நாலு மடங்கு அஞ்சு மடங்கு ஐயா.
ஆ இல்லை இல்லை, எங்கே கோஸ்ட்டு கோஸ்ட்டு.
சரி, இலங்கை இலங்கை நிலவரம் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு அவங்களுக்கு சிக்கல் வந்துகிட்டே தான் இருக்குது.
ஆனால் விற்கிறேன்டா அப்படி ஒரு
என்ன முப்பதாயிரம் உங்களுக்கு வந்துடுது இலங்கையில்.
ஆ இப்போ கடையில் எடுக்கிறேன்டா ஃபோர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சொல்லுவாங்க.
ம் நீங்கள் இங்கே இப்போ நீங்கள் இங்கே எடுத்துகிட்டு அங்கே போய் இது பண்ணீங்கன்னா அப்படியே ரேட்டு உங்கள் கூட பண்ணி அப்படியே கடையில் அந்த மாதிரி தான் வரும்.
அப்படி ஒன்றும் டிசைன்,
ஆமாம், அந்த மாதிரி தான்.
கோயில் டிசைன் கும்பகோணத்து.
ம் கோயில் டிசைன் இது ஞாபகமாக அந்த மாதிரி எடுத்துகிட்டு போவாங்க.
கோயில் டிசைன். இது என்ன விலை வரும்?
இதுலேயே கலர் இருக்குது, இதில் கலர் இருக்குது.
என்ன விலை? என்ன விலை வருங்க? என்ன விலை இது?
இது வந்து ஆயிரத்தி எட்நூறுரூவா.
ஆயிரத்தி எண்ணூறுரூவா.
எட்நூறுரூவா தயார் பண்ணுறது.
ம் இதான் ப்ளவுஸ் பீஸ் தானே?
ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
Blouse piece
ஆ இது ப்ளவுஸ். ஆஹா, இது உடல், இது வந்து பல்லு, இது ப்ளவுஸ்.
கீழே பல்லு. ஆ அந்த உள்ளுக்கு இருக்கு. சரி சரி.
ப்ளவுஸு தனி, நல்லா சாஃப்டாக தான்.
என்ன விலை இது? ஆயிரத்தி
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
ஆயிரத்தி ரெண்டாயிரம் ரூபா.
சாஃப்ட் சாஃப்ட்டு
சாஃப்ட் சாஃப்ட் சில்கா இது?
சாஃப்ட் சாஃப்டாக
ஆமாம்.
இது ஒரிஜினல் சில்கா?
சில்கில் சாஃப்ட்.
ஆ ஒரிஜினல் சாஃப்ட்டு தான். இது கடைக்குன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் கடைக்கு அனுப்புவோம்.
இது வந்து கலர் போடுறோம், வெஜிடபிள் மிளகறி சாயம். அது வந்து இல்லை காலத்தில் இந்த கலர் போகாது.
என்ன என்ன செய்கிறீங்க? அதில் சுற்றுறீங்க
இதுக்கு என்ன பெயரம்மா?
இது நூல் பட்டு நூல்.
இல்லை இல்லை, அந்த அந்த கையில் சுற்றி கொண்டு இருக்குங்க திருவட்டு.
இது திருவட்டன்னு சொல்லுவாங்க. ம்.
திருவாட்டு.
ம். இதுதான் பட்டு நூல், சாயம் போடாத பட்டு நூல்.
இது இப்போ சாயம் போட்டாச்சா? போட இல்லையா?
போடையில் போட்டதா?
இது சாயம் போட்டது தான்.
போட்டது இந்த கலர் வந்து
போட்டது தான் இந்த ஒயிட்டு.
இது
போடாதது காட்டுறேன்.
இது வந்து அந்த ஏஸ் கலர், இந்த இந்த இது இந்த
பட்டு கலர். இந்த இந்த பாத்தியல் அந்த பட்டை கலர்.
ஓ
பட்டை கலர்.
இப்படி தான் இருக்கும் சாயம் போடாததுக்கு முன்னாடி.
தொட்டு
சாயம் போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி சாஃப்டாக
ஆ சாயம் போடாது, ஃபினிஷ் பண்ணாத பார்த்து இப்படி தான் இருக்கும்.
ஆட்டு செம்மறி ஆட்டு தோல் மாறி முடி மாறி தொட்டு பாருங்க.
இந்த மாதிரி இருக்கும்.
அது எல்லாம் என்ன ஃபினிஷ் பண்ணதா?
இது சாயம் போட்டது.
ஆ சாயம் போட்டது.
சாயம் போட்டு சாயம் போட்டு
இது சாயம் போட்டால் சாயம் போடாது. ஓகே.
இது நீங்கள் நூல் விற்கிறீங்களா சாரியும் செய்கிறீங்களா?
இது இதெல்லாம் எங்கே இருந்து வருது?
நூல் பெங்களூர்லேருந்து வருது. சாரி மட்டும் பண்ணுறோம் நாங்கள்.
நன்றி அம்மா. ஆ மிஷின்
நீங்கள் சாரிக்கே செய்யணும். அந்த
இந்த இருக்கு.
ம், இங்கேயே செய்கிறது தான்.
எடுக்க எத்தனை நாள் ஆகுமா?
ஏழு நாள் ஆகும்.
ஏழு நாளா? அது பதி அது பதினேழு நாள். அது இது கைத்தறி மெஷின்லனா
கைத்தறி ஏழு நாள் ஆகும்.
எந்த சாரியும் ஒரு நாள்.
தாளம்பூனா ஏழு நாள் ஆகும். சில்க் காட்டன்னா நாலு நாள், காட்டன்னா அஞ்சு நாள்.
இது வந்து பட் கைத்தறி, பாரம்பரிய முறையில் செய்த கைத்தறி இது.
ஓஹோ, அது ஒரே ஒரே ஆள் செஞ்சுடுவாங்களா?
இது
தனித்தனியாலும் செய்வோம்.
ஓஹோ,
எல்லாருமே செய்வாங்க. இந்த வில்லேஜில் பூரா இந்த வேலை தான்.
சாயம் போட்ட பட்டு நூல்.
நான் பார்த்தேன், கொஞ்சம் கூப்பிட்டு நான் போய் பார்த்தேன்.
நீங்கள் எங்கே இருந்தம்மா வந்த? குஜராத்தா?
ஆ, குஜராத்தில் தான்.
எல்லாம் சௌராஷ்டிரா.
குஜராத்ல இருந்து வந்து இங்கே அது அரசர் மேட்ட காலத்திலேயே வந்திருக்கிறேன்.
அங்கே இருக்கு, இங்கேயும் இருக்கு. இங்கே மக்கள் எல்லாம் இருக்கிற இங்கேயும்.
எத்தனை எத்தனை காலப்பகுதிகளாக இது செய்து கொண்டிருக்கிறீங்க?
தமிழ் நல்லா பேசுவோம். நாலு தலைமுறையா
ஆமாண்ணா, நாலு தலைமுறையாக இங்கே இருக்கிறீங்க.
நாலு தமிழ் நானூறு வருஷம்.
நாலு தலைமுறையாக இருக்கிறீங்க.
இப்போ இருக்கிற இருக்கிற எல்லாரும் கிட்டத்தட்ட அப்படியா?
எல்லாருமே தமிழ். நம்ம இதுதான்.
ஓ
நெய்கிறாங்க எல்லாம்.
ஓகே ஓகே, சரி அம்மா, நன்றி.
சரி சரி சரி, ரொம்ப
போயிட்டு
ம் வாங்க.
நன்றி. வாங்க, நன்றி. தமிழ் அப்படிங்க.
இதுதான் அந்த இதுக்கு கைத்தறிக்கு உள்ளே போடுறது.
அந்த நூல் அதில் எங்கேருந்து வருது?
ஆமாம், ஆ அதான்.
ஆ ஆ அங்கேருந்து ரைட்.
இந்த அங்கே இருந்து வருது
இது எதில் போடுறான்னு நூல்?
ஆ அது அந்த இது வச்சுருந்தார்ல,
இது பட்டு நூல்.
ஆமாம், ஆ
பட்டு நூல், பட்டு நூல்,
நூலை சுத்துறா, பிறகு
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பட்டு நூல். அந்த
அதை
அந்த கைத்தறி வேலையை பாருங்க எப்படி வந்து
என்ன கட்டு
சுற்றிட்டு அப்புறம் அந்த அதில் த தட்டறியில் தட்டில் ஒன்றே போடுவோம்.
அந்த முறுக்குறா பாருங்க, முறுக்கு என்ன எடுத்துட்டு வா. அந்த அந்த கட்டை கட்டையாக அந்த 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 ரைட் ரைட் ரைட்.
இல்லை டக்குன்னு வந்துட்டாங்க.
இல்லை ஸ்வீட் என்ன
ஆமாம், அதுதான் அனுபவம்.
ம்
எல்லாம்
ஆனால் நீங்களும் ஒன்று தொடங்கலாம்.
கை வெட்டாமல் செய்யணும்.
ம்
இதை அதை இதை புறா அதில் மெஷினில் கொடுக்குறோம், அப்படி தானே?
ஆ
இது எப்படி அந்த மெஷினில்
ஆமாம் ஆமாம், அப்படியே மெஷினில்
இந்த மாதிரி மிஷின் இந்த நெய்கிறோம்ல, அதில் வச்சு நெய்வோம், அட்டாச் பண்ணி நெய்வோம்.
கொடுக்குறோம்? ஆமாம்
பேனை மாதிரி போட்டார்ல,
இந்த டை போடும்போது சிக்காகிறது தான் இதை எடுக்கிறோம்.
ஆமாம் ஆமாம், அந்த பேனை மாதிரி போடு.
டை போடுறோம்ல, டை போடும்போது சிக்காகும்னா இது ஒரு இந்த த்ரெட்டை இறக்கிறோம், அந்த திருவட்டத்தில் இழைக்கிறோம்.
ஆமாம்,
அந்த திருவட்டத்தை இங்கே வச்சு இந்த அந்த திருவட்டத்தில் இழைக்கிறோம். அந்த திருவட்டத்தை இங்கே வச்சு இந்த பாபிலில் சுற்றுறோம்.
பிளாக்
இந்த பாபிலில் சுற்றி தான் அங்கே நெய்வோம்.
ஆ இதிலேருந்து அந்த ரைட்.
ம் இப்போ உங்கள்கிட்ட சாயம் போடுறத காட்டினல்ல, ஒயிட் கலரு,
இது இது இதில் இருந்து இதில் இதில் போட்டு அப்புறம் இதுலேருந்து அதுக்கடுத்து
ஓ
அது சாயம் போடும்போது சிக்காகுங்கிறது தான் இந்த மாதிரி இழைக்கிறது.
அதுலேருந்து சரி சரி
இந்த மாதிரி
ஆ
சரி சார், அந்த சிக்கா ரைட் ரைட்.
இழைச்சி இதை வச்சு இங்கே சுற்றணும். இதை வச்சு சுற்றி தான் அங்கே நெய்வாங்க.
சாயம் போடுவீங்க, நீங்களே சாயம் போடுவீங்க
ம் நாங்கள் போடுவோம். இங்கே போட மாட்டோம், வேறு இடத்துல போடுவோம்.
வேறு இடத்துல போடுவோம்.
ம் சரி அம்மா, வா, நன்றி.
சரி சரி.
வாங்க.
ம் வணக்கம்.